கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் சுகமாயிருக்க வேண்டும் என்று உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதங்களின் புஸ்தகம் 19ஆம் சங்கீதம் 14ஆம் வசனத்தை பாருங்கள். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கைன்னா என்ன நினைக்கிறீங்க? ஆலயத்துக்கு போய் ஆண்டவரை ஆராதிக்கிறது, தனி ஜெபத்தில் கொஞ்ச நேரம் ஜெபிக்கிறது, ஏதோ ஒரு வேத பகுதியை எடுத்து வாசித்து தியானிக்கிறது, அல்லது நம்மளால் முடிந்த அளவுக்கு ஏதோ ஒரு ஏழைகளுக்கு உதவி செய்கிறது, இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை நினைக்கிறீங்களா? இல்லை. நமது ஆண்டவர் சொல்லுகிறார், மனுஷன் முகத்தை பார்க்கிறான், நானோ இருதயத்தை பார்க்கிறேங்க. இப்ப கவனிச்சு பாருங்க, தேவனுடைய பிள்ளைகளின் அடையாளம் இருதயத்துல சுத்தமுள்ளவர்களா இருக்கிறது, இருதயத்துல அன்புள்ளவர்களா இருக்கிறது, இருதயத்துல கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட வாழ்கிறது. அதுதான் தேவ பிள்ளைகளுக்கு அடையாளம். அதுதான் கிறிஸ்தவர்கள் என்று நம்மை மேன்மைப்படுத்துகிறது. இப்ப கவனித்து பாருங்க, இன்றைக்கு கர்த்தரை பின்பற்றுகிற தேவ பிள்ளைகளாகிய நம்ம எல்லாரும் எப்படி பேசுகிறோம் என்பதை கவனித்து பாருங்களேன். ஒரு காலத்துல அப்பா அம்மா வந்துட்டா பிள்ளைகள் எழும்பி நிற்பாங்க. அப்பா அம்மா ஒரு காரியத்தை சொன்னா பிள்ளைகள் அப்படி மறுத்து பேச மாட்டாங்க, எதிர்த்து பேச மாட்டாங்க. அப்பாவுக்கு ஒரு பயம் இருக்கும், அம்மாவுக்கு ஒரு மரியாதை இருக்கும். இன்னைக்குள்ள பிள்ளைகள்கிட்ட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பயமும் மரியாதையும் இருக்கா? நீங்க கவனிச்சு பாருங்க. ரொம்ப அசால்ட்டா எடுத்தெறிஞ்சு பேசுறாங்க, மரியாதை இல்லாம பேசுறாங்க, அற்பமா பேசுறாங்க. ஆனா என் இருதயம் ஆண்டவருக்கு தெரியும் அப்படிங்க. என்ன தெரியும்? நீ ஒரு துன்மார்க்கன்னு தெரியும், நீ தேவனுக்கு பயப்படாதவன் தெரியும், நீ ஒரு முட்டாள்னு தெரியும். பெற்றோரை கனப்படுத்தாம, பெற்றோருக்கு கீழ்ப்படியாம, பெற்றோருக்கு பயந்திருக்காம, தேவனுக்கு பயப்படாம இஷ்டம் போல தான் தோன்றித்தனமா வாழ்கிறது எப்படி உன்னை விசுவாசின்னு அடையாளப்படுத்தும்? உண்மையிலே வருத்தத்தோட சொல்றேன், நாயும் பேயும் இன்னைக்கு தன்னை விசுவாசின்னு சொல்லுது. ஒரு சர்ச்சில் போய் மைக்கு பிடிச்சி பாட்டு படிச்ச உடனே ஊழியக்காரங்களே மதிக்க மாட்டிக்கான். அப்படிப்பட்ட பெருமைகளும் பாவங்களும் இன்றைக்கு தேவ பிள்ளைகள்னு சொல்லிக் கொள்ளுகிற அநேகருக்குள் காணப்படுகிறத பார்த்து நான் வருத்தப்படுகிறேன்.
ஆனா அங்க சங்கீதக்காரன் தேவ சமூகத்துல என்ன ஜெபிக்கிறான் பாருங்க. ஆண்டவரே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்திலே பிரீதியாயிருப்பதாக, உமக்கு பிரியமாயிருப்பதாக. அப்போ ஆஸ் அ பிலீவர் அப்படின்னாச்சுன்னா நம்முடைய வாயின் வார்த்தைகள் நிதானமா இருக்கணும், ஞானமா இருக்கணும், அன்பா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும். கவனித்து பாருங்க, ஒரு மனிதனுடைய நினைவுகள் எப்படி இருக்கிறதோ அப்படியே அவன் இருக்கிறான் என்று வேதம் நமக்கு திட்டமாய் சொல்லுகிறது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய இருதயத்தின் நினைவுகள் பொல்லாததா இருக்கிறது. சிலர் பார்த்தீங்கன்னா மேனுவலாக பாவம் செய்ய மாட்டான். எனக்கு ஒரு நண்பன் உண்டு. அவன் சொல்வான், நான் ரட்சிக்கப்படுகிறதுக்கு முன்பு நாங்கள் 10, 11 படிக்கிற காலத்தில், பலன் நீ தப்பு செய்யணும்னா நேரில் தப்பு செஞ்சிடுறா, ஆனால் என்னைய நீ நேரில் தப்பு செஞ்சு பார்த்துருக்கியா? இல்லை. எல்லாரும் என்னை நல்ல பையன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவன் சொல்லுவான், என் இருதயத்தில் எவ்வளவு அசுத்தம் இருக்குது தெரியுமா, என் சிந்தையில் எவ்வளவு சாக்கடை இருக்குது தெரியுமா, நீ வெளியே சில தப்புகளை செய்கிற, நான் எனக்குள்ள சில பாவங்களை செய்கிறேன்பா. கவனித்து பாருங்க. அப்ப இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனை சந்திக்கும் பொழுது அவனுடைய இருதயத்தில் இருக்கிற அசுத்தங்களையும் வேரோடு பிடுங்கி போட்டு பரிசுத்தமாக்குகிறார். அவனுடைய நினைவுகளை பரிசுத்தப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் தேவனுடைய பிள்ளைன்னா, இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள்னா அது உங்க வாயின் வார்த்தையில தெரியும். அன்பான வார்த்தை, தாழ்மையான வார்த்தை, பொறுமையான வார்த்தை, நிதானமான வார்த்தை. அடுத்தது உங்கள் இருதயம் மன மேட்டிமை இல்லாம, பெருமையா இல்லாம, பொறாமையா இல்லாம, எரிச்சலா இல்லாம, அந்த இருதயத்தின் நினைவுகளும் தேவனுக்கு பிரியமா இருக்குங்க. அதுதான் தேவ பிள்ளையின் அடையாளம், அதுதான் விசுவாசியின் அடையாளம், அதுதான் தேவனை பின்பற்றுகிற, தேவனுக்கு கீழ்ப்படுகிறேன் என்று சொல்லுகிற தேவ பிள்ளைகளின் அடையாளம். இன்னைக்கு உங்க வாயின் வார்த்தைகளும் உங்கள் இருதயத்தின் தியானங்களும் தேவனுக்கு முன்பதாக எப்படி இருக்கு, மனுஷனுக்கு முன்பதாக எப்படி இருக்கு? கொஞ்சம் உங்களை ஆராய்ந்து பாருங்க. உங்களால சொல்ல முடியுமா, என் வாயின் வார்த்தைகள் என் இருதயத்தின் தியானங்களும் மனுஷருக்கும் தேவனுக்கும் பிரியமாய் இருக்கிறதுன்னு சொல்ல முடியுமா? பிரியமானவர்களே, அப்படி ஒரு வாழ்க்கை நீங்க வாழலைன்னா ஆலயத்துக்கு போய் ஆண்டவர் ஆராதிக்கிறது வீண், ஜெபிக்கிறேன்னு சொல்றது வீண். உங்களை நீங்களே ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து உங்கள் இருதயத்தின் நினைவுகளும் உங்கள் வாயின் வார்த்தைகளும் தேவனுக்கு முன்பு பிரியமாய் இருக்கத்தக்கதாக மாறட்டும். ஜெபிங்க, ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில் உமது பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். பிரித்தெடுக்கப்பட்ட ஜீவியத்துல உமக்கு முன்பு நிற்பதற்கு தங்களை தகுதியுள்ளவர்களாய் மாற்றும்படி அவர்கள் நினைவுகளையும் வாயின் வார்த்தைகளையும் கர்த்தர் பரிசுத்தப்படுத்துவீராக. உங்க நாமத்துல நான் ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன்.
இதோ கர்த்தருடைய கரம் அது பிள்ளைகளோடு உறுதியாக இருக்கட்டும். உம்முடைய நாமத்தின் நிமித்தம் சகல அடிமைத்தனங்களுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய கிருபை அவர்களை தாங்கட்டும். ஜெயக்கொடி, என் கர்த்தர் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். சகுந்தலா, உனக்கு வேண்டிய நன்மைகளை தந்து கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். தேவரீர் உமது பிள்ளைகளை நினைத்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.